இடத்துக்கும் அப்படி இல்லாட்டி ஒரு ஹேண்ட் ஃப்ரீஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவா வந்து இதுல உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்றீங்க. ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் தெரியும். இப்ப நிறைய விஷயங்கள் குளோபலா நடக்குது. நிறைய மார்க்கெட்டிங், நெட்வொர்க் மார்க்கெட்டிங், ஸ்கேமிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. ஸோ நாங்களும் வந்து இதுல த்ரீ ஃபோர் இயர்ஸ் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற லீடர்ஸுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. உங்களெல்லாம் வந்து ஸ்கேமிங்ல இருந்து பொய்யான ஒரு இதுல இந்த ஹலா ஹல ஹராமா வந்து சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி ஏர்னிங்ல இருந்து பாதுகாத்து அது விட்டு விலகி ஒரு ஹலாலா லீகலா எப்படி ஏர்ன் பண்றது, எப்படி லேர்ன் பண்றது, நீங்கள் வந்து எவ்வளோ உபயோகிக்கணும், இந்த சொசைட்டில எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து புதுசா இது ஒரு ஸ்டார்டிங் கம்பெனின்னு கூறலாம். நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இப்போ த்ரீ மந்த்ஸ் இது ஸ்டார்ட் பண்ணி பட் நிறைய விஷயங்கள் அடைஞ்சிருக்கிறோம். நிறைய மெம்பர்ஸ் இதுல ஜாயின் பண்ணிக்கிறாங்க, நிறைய ஏர்ன் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாமே கைட் பண்ற லீடர்ஸ் நல்ல ஒரு குரூப் ஒன்று எங்களுக்கு எங்களுக்கு இருக்குது. நானும் வந்து ஜஸ்ட் ஒரு மெம்பரா வந்தவங்க. ஸோ இந்த இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் குரூப்ல இருக்கிற அளவுக்கு ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டு எங்களோட இன்கம் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கொண்டு லேர்ன் பண்ணிக்கொண்டு இன்னுமே எங்களோட update knowledge, marketing knowledge earn update பண்ணிக்கொண்டு இன்னும் இங்கே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நியூ ஜாயினர்ஸ், உங்களுக்கு வந்து இங்கே என்ன விஷயம் நடக்குது, எப்படி இதுல ஏர்ன் பண்ணலாம், இது ஹலாலா ஹராமா ஸ்கேமிங்கா என்ன பண்ணுவாங்க, இப்படியான நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ ஸ்பெஷலி இந்த ஜூம் மீட்டிங் கண்டக்ட் பண்றது வந்து உங்களுக்காக வேண்டியது தான். ஏன்டா நீங்கள் வந்து அறிமுகம் இல்லாம வந்திருக்கிறீங்க. ஸோ நீங்க இன்னொரு ஆட்களுக்கு அறிமுகம் படுத்தணும், இந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் வந்திருக்கிறேன். ரைட்? இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஏதாவது ஒரு லைஃப்ல டேர்னிங் பாயிண்ட் அமையணும்னு சொன்னா நீங்க ஒரு டைம் ஒன்று ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ரைட்? உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வித்தியாசம் ஓணும், டிஃப்ரெண்ட் ஓணும், ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் ஓணும், எங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகணும்னு சொல்லி நீங்க அது வந்து உங்களுடைய கற்பனையில வச்சுட்டு தான் ஒன்றும் நடக்காது. நீங்களாவே வெளியே வரணும், நீங்களாவே செய்யணும், யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ இது உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களோட கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா நினைச்சு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுல லாஸ்ட் மட்டும் இருந்து பாருங்க. ஸோ இதுல வந்து நாங்க தர போறோம் உங்களுக்கு ஃபுல் இன்ட்ரடக்ஷன் எங்களோட கம்பெனி பத்தி. நான் வந்து இது நிறைய மிச்ச நாளைக்கு போற வந்து இந்த நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்காகவே உள்ளடக்கி ஸ்பெஷலா ப்ரோக்ராம் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த ஜூம் செஷனை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ கடைசி மட்டும் இருந்து பாருங்க. மறு உங்களோட லீடர்ஸுக்கு வந்து எந்த சந்தேகம் வந்தாலும் உங்களோட லீடர்ஸ் கிட்ட போயிட்டு கேட்கலாம். அவங்க எல்லாமே உபயோகிக்கிறாங்க உங்களுக்கு வந்து பேக்கப் பண்ணி உங்களை வந்து அப்டேட் பண்றதுக்கு. ஸோ இதுல நாங்க வந்து யார் வந்து உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க, இதை பத்தி சொல்லி தர போறாங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லேயே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள எனக்கும் ஒரு லீடராக இருக்கிற எங்களோட ரிம்சான் சார் தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இதில் டீட்டெயில்ஸ் தர போகிறாங்க. அவங்க வந்து ஹட்டன்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் ஒரு ஜாப்பை செஞ்சுட்டு இதே இது வந்து அவங்க பார்ட் டைம் ஜாப்பை செய்கிறாங்க. பட் மோஸ்ட்லி அவங்க இதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க நிறைய earn பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து ஃபுல் மோரல் ஆயிக்கிறாங்க அவங்க வந்து. ஸோ டே டு டே அவங்க வந்து ஏர்னிங் எடுத்துகிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து எங்களுக்கு லீடர்னு சொல்றதுக்கு ப்ரௌடாக இருக்குது. நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இவங்ககிட்ட லேர்ன் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த ஃபீல்டு, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஃபீல்டை எப்படி வந்து நாங்கள் ஆக்டிவாக ஒர்க் பண்ணினா எப்படி எங்களுக்கு எங்களோட ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை கூட்டிக் கொள்ளலாம் என்ற ஒரு முன் முன்மாதிரியாக இருக்கிறார். Okay, so I warmly welcome Mister Rimsan sir. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஹாய் மிஸ், வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேசுறது கிளியரா இல்லைங்களா miss?
Yes sir, yes.
Okay okay thank you so much miss. என்னைய வந்து இந்த இடத்துக்கு வந்து welcome பண்ணியதுக்காக ரொம்ப thanks பண்றேன். ஸோ அதே மாதிரி இங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ட்ரீமர்ஸ் வந்து வந்திருக்கிறாங்க. அதாவது நெக்ஸ்ட் லெவல்ல ஃபியூச்சர்ல வந்து ஒரு மல்டி மில்லியனர் ஆகக்கூடிய ஆட்கள், சில மெயினான ஆட்கள் வந்து இங்க இன்னைக்கு வந்து வந்திருக்கிறீங்க. இப்படி வந்திருக்கிற உங்களை எல்லாருமே நான் வந்து welcome பண்றேன். உங்களுடைய பிரைட்ஃபுல்லான அப்புறம் ரொம்பவுமே சக்சஸ்ஃபுல்லான உங்களோட லைஃப் வந்து நான் வந்து உங்களுக்கு விஷ் பண்றேன். ஓகேயா? ஸோ அதுக்கு முன்னுக்கு எல்லாத்துக்குமே இந்த எல்லாத்துக்குமே ஹாப்பி என்டர்பிரீனியர்ஸ் டே. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா யார் யாரெல்லாம் தனியான ஒரு ஒழுங்கையில, அதாவது நம்மளோட லைஃப்ல வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன சின்ன ஒரு பிசினஸ் ஒன்று க்ரோத் பண்ணி கொண்டு போறது, நல்ல ஒரு டீம் ஒன்று க்ரோத் பண்ணி கொள்றது, அப்படியான ஆட்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய டேயா இருக்குது. ஸோ மோஸ்ட்லி ஸ்ரீலங்காவில வந்து இது பெருசா யாருக்குமே தெரியாது. யூஎஸ்ஏ, கனடா அந்த மாதிரியான வெளிநாடுகளில் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய நாள் வந்து அவங்க அவங்களுக்கான, அதாவது இப்ப சுய தொழில் செய்வாங்க, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அவங்களுக்கான ஒரு பெஸ்டான நாளா இந்த இந்த நாள் வந்து அமையுது. ஸோ அது நம்ம எல்லாருமே பா பார்த்தோம்னு சொன்னா மோஸ்டா இப்போ Mother's Day, Lovers Day, Father's Day அந்த மாதிரியான டேஸை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டா விஷயமே இல்லாத நாளை வந்து நம்ம பிரம்மாண்டமா கொண்டாடுவோம். ஆனா இந்த மாதிரியான நமக்கான ஒரு உரிமைக்கான ஒரு நாளை வந்து கொண்டாடுறது இல்லை. ஸோ இங்கனைக்கு வந்து நான் அந்த நாளை வந்து ரிமெம்பர் பண்ணிக்கொண்டு இந்த மீட்டிங் வந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா மிஸ் சொன்ன மாதிரி முகமது ரிம்சான். நான் எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்து, நிறைய சீட்டிங், நிறைய அடி வாங்கி, நிறைய ஏமாந்து போய், நிறைய சக்சஸ் ஆகி, நிறைய விஷயங்களை பார்த்து இந்த இடத்துக்கு வந்து இப்ப இந்த கம்பெனில வந்து நான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ உண்மைக்குமே பர்சனலா, அதாவது உங்களோட லெவல்ல இருந்து நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னா உண்மைக்குமே இப்ப எங்க முப்பத்தி நாலு மெம்பர்ஸ் இருக்கிறீங்க தானே, நானும் அதுல ஒரு நபரா இருந்து இந்த பிஸ்னஸ் பிளேனை பார்த்து கொள்றதுக்காக வந்த நபர் தான் இன்றைக்கு இந்த முப்பத்தி நாலு பேருக்கும் நான் வந்து உங்களோட பேசி கொண்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா என்னைய மாத்தினது வந்து இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டு தான். So I am really proud of you, proud of this network. ஏன்னா எனக்கு உண்மைக்குமே நான் நான் யோசிக்கிறேன், ஒரு என்னது ஒரு வெஹிக்கிள் வாங்கினா கூட நான் வந்து அதில் எழுதணும் I am proud to be a networker அப்படின்ட்டு. ஏன்னு சொன்னா எல்லாத்துக்குமே ஈஸியாக ஒரு டாக்டரா இருக்கிறது, ஒரு டீச்சிங்கா இருக்கிறது, ஒரு சேரா இருக்கிறது, ஒரு ப்ரொஃபஸரா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸி. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜான நெட்ஒர்க்கரா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் எப்பவுமே மைண்ட் வந்து நினைச்சு கொண்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல்டில் இப்போ இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்தது, அது மட்டும் இல்லாம இதுல நம்மளை கைட் பண்ணது, நம்ம நிறைய பேர் லைஃபை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படியான ஒரு விஷயத்த நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு தர போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு நிறைய பேர் ஜாயின் ஆகிருக்கீங்க. இதுல நீங்க வந்து இந்த பிசினஸை எப்படி ஸ்டார்ட் பண்ண போறீங்க, எப்படி செய்ய போறீங்க அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம கொடுக்கறதுக்கு முதல் இது என்ன விஷயம், ரைஸ் ட்ரிபிள் பிரைவேட் லிமிடெட் அப்படின்றது என்ன விஷயம், எப்ப ஸ்டார்ட் பண்ணப்படுது அப்படின்ற சில விஷயங்களை வந்து நம்ம வந்து உங்களுக்கு சொல்றதுக்கு தயாரா இருக்கிறோம். ஸோ நீங்க நம்மளோட சேர்ந்து ஒர்க் பண்ணி இன்கம் எடுக்கக்கூடிய இந்த பிசினஸ் பிளான், இந்த கம்பெனியோட நேம் என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரைஸ் ட்ரிபிள் பிரைவேட் லிமிடெட். இது ஆரம்பித்ததுக்கான ரீசன் வந்து என்ன சொன்னா ஸ்ரீலங்காவில ப்ராப்பரான ஒரு கம்பெனி வந்து இல்லை. அதாவது படிச்ச ஆட்களுக்கு, நல்லா ஐடி தெரிஞ்ச ஆட்களுக்கு அப்படி இப்படி நிறைய பேருக்கு ஏர்னிங் இருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஆனா படிச்சவங்க தொடக்கம் பாமர மக்கள், இப்ப சென்ட்ரல் ப்ரொவின்ஸ்ல உள்ளவங்க, அப்படி ஹவுஸ் ஒய்ஃப், அப்படி நிறைய பேருக்கு வந்து சரியான முறையில கைடன்ஸ் பண்ணி கொண்டு ஒரு பிசினஸ் தொடங்குறது எப்படி, ஸ்டார்ட் பண்ணி செய்யறது எப்படி, ஹராமான வழிகளை விட்டு ஹலாலான வழியில நம்ம ஏர்னிங் எடுக்கிறது எப்படி, பிரமிட்ல போயிட்டு மாட்டிக்காம, ஸ்கேமை விட்டு மாட்டிக்காம, அப்படியான சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு ப்ராப்பரான கம்பெனி வந்து ஸ்ரீலங்காவோட இல்லை. ஸோ அந்த வகையில பெஸ்டா ஒரு புதுமைப்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கெட்டிங் பிளானா ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி தான் இந்த ரைஸ்டபிள் பிரைவேட் லிமிடெட். ஸோ இதுல நாம உங்களுக்கு சொல்லித் தருவோம். ரெண்டு விஷயம் இதுல இருக்குது. அதாவது ஹலாலான, லீகலான இந்த ரெண்டு விஷயம் இருந்தா எந்த வழியிலையுமே நம்ம வந்து ஒரு ஒரு பிழையான ஒரு விஷயத்துக்கு போயிடக்கூடாது, வட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்பு பற்றக்கூடாது. அந்த மாதிரியான என்ன இப்ப நம்ம இருக்கிறது வந்து கடைசி காலகட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இது இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நான் இப்ப இன்னைக்கு ஒன்று ரெண்டு சைட்ல இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம திங்க் பண்ணி இதுல இருக்கிற லீடர்ஸ், கோ ஃபவுண்டர்ஸ், கோ ஃபவுண்டர் எல்லாருமே நிறைய விஷயத்துல சீட்டிங் ஆகி ஏமாந்து வந்த ஆட்கள் தான். ஸோ நம்மட ஸ்ரீலங்கால இருக்கிற ஆட்கள் வேற வேற எந்த கம்பெனிலுமே போயிட்டு ஏமாந்து போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த கருத்துல கொண்டு தான் இந்த கம்பெனி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மட கம்பெனியை பத்தி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெஸ்டான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா நம்மட கம்பெனியோட ஃபவுண்டரோட நேம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மிஸ் ஃபாத்திமா நஸ்ரீன். சரியா? என்ன சொன்னா உண்மைக்குமே அவங்க பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு லேடி. நம்ம எல்லாருமே அந்த லேடிக்கு கீழே தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம் இந்த கம்பெனியை. இதுக்கு பிறகு இன்ஷால்லா ஸ்ரீலங்காவில நம்பர் ஒன் கம்பெனியா இந்த கம்பெனி வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த நம்பர் ஒன் கம்பெனியோட ஃபவுண்டர் யாரு அப்படின்னு சொன்னீங்க சொன்னா இந்த மிஸ் தான்.
ரொம்ப எதிர்பார்ப்போட ரொம்ப ட்ரீமோட இந்த கம்பெனி வந்து உருவாக்கி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கோ ஃபவுண்டர் அப்படிலாம் எல்லாமே ஸ்ரீலங்காவில் உள்ள ஆட்கள் தான். ஓகே, கோ ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னு சொன்னா மிஸ்டர் முகமது இஜாஸ். அது மட்டும் இல்லாம ஃபொரின்ல இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிற மிஸ்டர் நௌஃபர் அப்படின்ற சேர் ஒருத்தர் தான் நம்மளோட சேர்ந்து இந்த கம்பெனியை வந்து கைட் பண்ணி கொண்டு ஸ்ரீலங்கால இருக்கிற எல்லா மக்களுக்குமே இந்த கம்பெனி சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் கொடுத்து அவங்களுக்கு இன்கம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்துல வந்து மும்முரமா செயற்பட்டு கொண்டிருக்கிறவங்க இவங்க தான். ஸோ அதோட சேர்ந்து இதுல எந்த பார்ட், எந்த கம்பெனில எந்த பார்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த கம்பெனில இந்த கம்பெனில நானும் ஒரு மேனேஜ்மெண்ட் டீம்ல வந்து ஒரு மெம்பரா இருக்கிறேன், ஒரு லீடரா இருக்கிறேன். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்ரீலங்கால இருக்கிற எல்லா எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா ப்ரொவின்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பிசினஸ் வந்து தொடர்ந்து செஞ்சு கொண்டு போறோம். ஸோ இப்படி கொண்டு போற ஆட்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒவ்வொரு ப்ரொவின்ஸுக்கும் இந்த பிசினஸை கொண்டு போற ஆட்கள் தான் யார் யார் பார்த்தீங்கன்னு சொன்னா மிஸ்டர் கதீஸ், மிஸ்டர் முகமது ட்ரீம்ஸ் அண்ட் நானு, அப்புறம் இதுக்கு முன்னுக்கு உங்களோட பேசின ஃபாத்திமா ரிலையா மிஸ், அது மட்டும் இல்லாம ஹெட்டன்ல இருக்கிறார் அப்துல்லா அண்ட் ஒரு நபர் ஒருத்தர், அதே மாதிரி விஜயகுமாரி, நஸ்மியா மிஸ், அதே மாதிரி டீச்சிங் பண்ணிக்கொண்டு இந்த பிசினஸ்ல வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் காட்டி இன்கம் எடுத்துக்கொண்டிருக்கிற மிஸ் என்ட்ரியா அப்படின்ற ஒருத்தவங்க தான். இதை வந்து ஸ்ரீலங்கால இப்போதைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ரொவின்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் வைஸா நம்ம வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்தா நம்ம வந்து என்ன பண்ண, இவங்க எல்லாரோடையுமே சேர்ந்தா நீங்க என்ன பண்ண போறீங்க, நம்மளோட சேர்ந்து ஒர்க் பண்ணி இன்கம் எடுக்க போறீங்க. ஓகேயா? ஸோ இன்றைக்கு இந்த மீட்டிங் வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்காது. நம்மளோட கம்பெனில நீங்க ஜாயின் ஆகுறது மூலியமா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குது, உங்களோட காசை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு எப்படி இன்கம் தரோம் அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து தர போறோம். இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருமே கண்டிப்பா ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இன்னைக்கு வந்திருப்பீங்க. அது வந்து பெஸ்டான ஒரு விஷயம். ஸோ நம்ம சொல்லியிருப்போம் இது வந்து ஒரு ஹலாலான விஷயம் அப்படின்ட்டு. இந்த டூ தௌசண்ட்க்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்ம உங்களுக்கு தாரோம், இந்த டூ தௌசண்ட் மூலியமா எப்படி நீங்க லட்சக்கணக்கில் ஏர்னிங் எடுக்கிறதுக்கான சப்போர்ட்னஸ் நாங்க பண்றோம், அதுக்கான ஒரு இன்ட்ரடக்ஷனான மீட்டிங் தான் இந்த மீட்டிங் அமையுது. ஸோ அதனால ஏ டு செட் இந்த விஷயத்தை நீங்க ஃபுல்லா கிளியரா பாருங்க. ஓகேயா? மிஸ் பண்ணினவங்களுக்கு இந்த ஜூம்க்கான ரெக்கார்டிங் கூட உங்களுக்கு தரத்துக்கு நம்ம ரெடியா இருக்கணும். ஓகேயா? அடுத்த விஷயம், இந்த கம்பெனியோட சர்வீசஸ் என்னென்னு பாத்தீங்கன்னு சொன்னா மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஃப்ரீ எஜுகேஷன் ஒன்று, பில்டிங் த இன்வெஸ்டர்ஸ், அப்புறம் மார்க்கெட்டிங் கஸ்டம் சர்வீஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த ஃப்ரீ எஜுகேஷன். இந்த ஃப்ரீ எஜுகேஷன் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, ஸ்ரீலங்கால இருந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், ஸ்டூடெண்டா இருக்கட்டும், நல்லா டீச் பண்ற யார் எல்லா மக்களுக்குமே ஈஸியான முறையில எப்படி நீங்க வந்து வீட்டுல இருந்து கொண்டே ஆன்லைன் நீங்க வந்து ஏர்னிங் எடுக்கிறது அப்படின்ட்டு ஏ டு செட் நம்ம வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி தரோம். ஓகேயா? உங்களுக்கான விஷயங்களை நாங்க வந்து சொல்லி தரோம். இந்த சில சில அகாடமி சில சில விஷயங்கள் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, நார்மலா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தனி இப்ப நம்ம வந்து உங்களுக்கு மெயினாக செல்ல போறது ஸ்ரீலங்காவில இப்ப ஹலாலான முறையில ஈஸியான முறையில இன்கம் எடுக்கக்கூடிய மாதிரி ரெண்டு விஷயம். ஒன்று innovating marketing plan and digital marketing plan. இந்த ரெண்டு விஷயத்தையும் ஏ டு செட் உங்களுக்கு ஃபுல்லான ஃபுல் கிளியர் வந்து நாங்க தரோம். ஓகேயா? இதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா ஃபீஸ் எதுவும் தரணுமான்னு கேட்டா இல்ல, வெறும் டூ தௌசண்ட் ருபீஸ் தான். நீங்க ஜாயின் ஆகின இந்த ஃபீஸ்லயே தான் இந்த விஷயங்களை இனி வரும் காலங்களில் நீங்க வந்து கத்துக்க போறீங்க. ஓகேயா? இந்த ஃப்ரீ எஜுகேஷன் இருக்கு தானே, நார்மலா ஸ்ரீலங்காவில டிஜிட்டல் கோர்ஸ், பேசிக்கான டிஜிட்டல் கோர்ஸ் வந்து நீங்க முடிக்கிறதுக்கு ஒரு பதினையாயிரம் ரூபாய் தொடக்கம் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் மட்டும் கோர்ஸ் ஃபீஸ் மட்டும் கேட்பாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தா இந்த விஷயம், அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்றால் என்ன, அதை நீங்க எப்படி செய்யறது, அது மூலியமா நீங்க எப்படி வருமானம் உழைக்கிறது, அது வரைக்கும் சொல்லி தருவாங்க. சொல்லி தந்து நம்ம கையில ஒரு மெடலையோ சர்டிபிகேட்டையோ தந்துருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், படிச்ச சர்டிபிகேட்டை காசு கொடுத்து நம்ம படிச்சோம், சில மீட்டிங்க்கு போயிருப்போம், நாலேஜ் வந்திருக்கும், வராம இருக்காது. ஆனா நம்ம கையில ஒரு சர்டிபிகேட் ஒன்று இருக்கும், அதை வச்சுக்கொண்டு வேற கம்பெனிக்கு போயிட்டு நம்ம தான் வேலை தேடணும். ஆனா நம்மட கம்பெனில அப்படி நம்ம செய்ய போறது இல்ல. உங்களுக்கு நாம வருமானம் உழைக்கிறது எப்படின்னு நாங்க சொல்லியும் தந்து அதுக்கான வாய்ப்பையும் எடுத்து தந்து உங்களுக்கான வருமானத்தையும் நாங்க கையில தாரோம் நம்மட கம்பெனிலேயே. இந்த கம்பெனியை விட்டு நீங்க எங்கேயுமே போக தேவையில்ல. நீங்க இதுலயே ஜாயின் ஆகுறீங்க, இதுலயே படிக்கிறீங்க, அதாவது இந்த பிசினஸ் செய்யறது எப்படின்னு படிக்கிறீங்க, அதோட சேர்த்து இன்கமே எடுத்து உங்களோட லைஃப்ல நீங்க வந்து அச்சீவ்மெண்ட் ஆகுறீங்க. ஸோ அதுதான் ஃப்ரீயா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா இந்த மார்க்கெட்டிங், அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இனோவேஷன் மார்க்கெட்டிங் நம்ம வந்து உங்களுக்கு படிச்சு தரோம். அதே மாதிரி பில்டிங் த இன்வெஸ்டர்ஸ், அதாவது நீங்க வந்து இதுல எப்படி ஏர்னிங் எடுக்கிறது, ஏர்னிங் வந்து எப்படி உங்களோட டீமை வச்சு டெவலப் பண்றது, அந்த மாதிரியான சில கைடன்ஸ் வந்து நம்ம தரோம். அதே மாதிரி மார்க்கெட்டிங் கஸ்டம் சர்வீஸ், அதாவது ஒரு விஷயத்த மார்க்கெட்டிங், இப்போ மார்க்கெட்டிங் பண்ணும்பொழுது ஒரு மெம்பரோட நீங்க எப்படி பேசுறது, இந்த பிசினஸ் நீங்க எப்படி ரெக்கமெண்ட் பண்றது, இதை எப்படி நீங்க ஹேண்டில் கஸ்டமரை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நாங்க உங்களுக்கு வந்து சொல்லி தரோம். விளங்கிச்சா? ஸோ இது எல்லாமே இதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இப்போ நீங்க யோசிச்சிருப்பீங்க, நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் காசு கட்டணுமே, அது எதுக்கா இருக்கும், என்ன பண்ணுவாங்களா இருக்கும், இந்த அக்கௌண்ட் நம்பரை வச்சு அவங்க சாரி இந்த காசை வச்சு அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு தானே நம்ம போடுறோம், அவங்க எடுத்து எது சரி பண்ணுவாங்களா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க தானே. ஸோ அதனால தான் இந்த விஷயத்த நீங்க போடுற இந்த ரெண்டாயிரம் ரூபாயில தான் நாங்க இந்தந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தாரோம். இது மட்டும் இல்லைங்க, நாங்க வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இன்னோவேஷன் மார்க்கெட்டிங் பத்தி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஃபுல்லா நீங்க அது ஒன் மந்த்லயே இந்த விஷயத்த வந்து நாங்க உங்களுக்கு சொல்லி தந்துடுவோம். ஓகேயா? சொல்லி தந்து இப்ப நீங்க நம்மளோட ஜாயின் ஆகி டூ த்ரீ டேஸ்லயே ஏர்னிங்கே எடுத்துருவீங்க. டூ தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, நீங்க டூ த்ரீ டேஸ்லயே ஏர்னிங் எடுக்கிறதுக்கான சான்ஸும் நாங்க தர்றோம். இன்னொரு ஒன் மந்த்லயே இந்த ஃபுல் கோர்ஸையும் நீங்க முடிக்கிறீங்க. முடிச்சோட்டி நாங்க என்ன பண்றோம்னு கேட்டா உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட்டையும் தர்றோம். ஸோ ஸ்ரீலங்கால வேற எந்த கம்பெனிலையுமே இவ்வளோ சீப்பான, இவ்வளோ பெஸ்டான ஒரு விஷயம் இந்த இப்படி சீப்பான ஒரு ப்ரைஸுக்கு வந்து கிடைக்காது அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவர். நீங்க யாருக்கிட்ட வேணும்னாலும் கேட்டாலும் நீங்க சொல்லுவாங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து டூ தௌசண்ட்க்கு படிச்சு தராங்களா, அதுவும் இன்கம் எடுத்து தராங்களா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்க. ஸோ நம்மளோட சர்வீசஸ் வந்து இந்த விஷயங்கள் தான். ஓகேயா? இப்ப நம்ம சொன்னோம் தானே உங்களுக்கு வந்து விஷயத்தை படிச்சு தருவோம் அப்படின்ட்டு, அதுல பத்து தலைப்புகள் இருக்குது. ஓகேயா? ஃபர்ஸ்ட் யாரும் யோசிக்க வேணாம், இந்த பிசினஸ் செய்யறதுக்கு நல்லா ஐடி தெரிஞ்சிருக்கணுமோ, நல்லா படிச்சிருக்கணுமோ, டிகிரி வாங்கியிருக்கணுமோ அப்படின்னு நினைக்க வேணாம். சரியா? இப்ப ஸ்லைட்ஸ்ல காட்டுற விஷயங்கள் வேணும்னு சொன்னா ஃபுல் இங்கிலீஷ்ல இருக்கலாம். ஆனா நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஃபுல் ட்ரெயின் ஆகித்தான் இந்த இடத்துக்கு நாம வந்திருக்கிறோம். ரைஸ் ட்ரிபிள் பிரைவேட் லிமிடெட்டால மேனேஜ்மெண்ட் போஸ்ட் வர்றவங்க எல்லாருமே ஃபுல்லா யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் எப்படி கொடுக்கணும் என்று ட்ரெயின் பண்ணி தான் எடுக்கிறோம். ஸோ அதனால இங்கனைக்கு எந்த விதமான நாலேஜும் இல்லாதவங்க கூட என்ன பண்ணலாம், நம்மளோட சேர்ந்து ஏர்னிங் எடுக்கலாம். அவங்களுக்கு நாம எப்படி சொல்லிக் கொடுக்கறது முதல் கொண்டு எல்லா விஷயமும் நாம வந்து உங்களுக்கு சொல்லித் தருவோம். ஸோ இதுல பத்து தலைப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னா டைப் ஆஃப் நெட்வொர்க், இந்த நெட்வொர்க்ல எத்தனை டைப் இருக்குது, அதே மாதிரி இனோவேட்டிங் மார்க்கெட்டிங் என்றால் என்ன, ஹலால் ஏர்னிங் என்றால் என்ன, இஸ்லாத்துக்கு உரித்தான மார்க்கத்துக்கு உரித்தான ஹலால் ஏர்னிங் எப்படி எடுக்கிறது, அதே மாதிரி இதுல இருக்கிற ப்ரொடக்ட் அண்ட் நாலேஜை நம்ம உங்களுக்கு கொடுத்து கஸ்டம் எண்டிங் பண்றது எப்படி, மார்க்கெட்டிங் க்ரோத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்றது, சேல்ஸ் ட்ரிக்ஸ் நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். அதே மாதிரி கம்பெனியோட ஃபீட்பேக் அப்டேட்டிங், ப்ரொஃபஷனல் லெவலப், கெரியர்ல லெவலப் ஆகுறது முதல் கொண்டு இந்த எல்லா விஷயத்தையும் ஏ டு செட் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். ஸோ அப்போ இப்படி சொல்லித்தரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் நீங்க நம்மளோட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கு. ஏன்னு சொன்னா சில சில கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டுக்கா, காசு போடுங்க, நாளைக்கு ஜூம் ஸ்டார்ட் ஆகும், உங்களோட ஒர்க்கு கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. அது கம்பெனி என்ன, அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், அந்த மாதிரி எந்த விஷயமும் நமக்கு தெரியாம இருக்கும். ஆனா இதுல வந்து நீங்க அப்படி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த பத்து விஷயத்தையும் நாங்க வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்களுக்கான சர்டிபிகேட்டையும் நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுலயே உங்களுக்கான ஆஃப், அதாவது நல்ல ஒரு ஐடியா ஒன்று வந்து இருக்கும். உண்மைக்குமே மத்த இப்ப இங்க இன்னைக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருமே இதுதான் உங்களோட ஃபெஸ்ட் ட்ரையல், ஃபெஸ்ட் ட்ரையா இருக்கும் அப்படின்ட்டு இல்லை. இதுக்கு முன்னுக்கு நிறைய ஆன்லைன் பிசினஸை பார்த்துருப்பீங்க, நிறைய ஜூம் மீட்டிங்க போயிருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இங்கனைக்கு வந்திருப்பீங்க. ஸோ நமக்கு வந்து வாழ்க்கை வந்து நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க போறது இல்லையே, நிறைய சந்தர்ப்பங்கள் நிறைய வாய்ப்புகளை வந்து இந்த வாழ்க்கை வந்து நமக்கு தந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்க அனுபவப்பட்டு இங்கனைக்கு வந்திருப்பீங்க. ஸோ நீங்க இதுல பார்த்துக்கொள்ளலாம் அது கம்பெனிக்கும் நம்மட கம்பெனிக்கும் என்ன வித்தியாசம் என்று. ஓகேயா? அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மட கம்பெனில நீங்க ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா ஒரே ஒரு முறை முதலீடு செய்வதன் மூலமாக நிறைய ஏர்னிங் எடுக்க இயலும். அதாவது நீங்க டூ தௌசண்ட் ருபீஸ்ல வந்து இந்த பிசினஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. இதுல நிறைய பேக்கேஜஸ் இருக்கு. மினிமம் டூ தௌசண்ட்ல இருந்து maximum twenty five thousand packages வரைக்கும் இருக்கு. இப்ப நான் நம்மட டீம்ல ஃபெஸ்டா வர ஆட்களுக்கு எல்லாமே சொல்ற ஒரு விஷயம், நீங்க டூ தௌசண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்க. அதுக்கு பிறகு நீங்க டூ தௌசண்ட் மூலியமா ஒரு பத்தாயிரம், பதினையாயிரம், இருபத்தாயிரம், ஐம்பதாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணுங்க. அதுக்கு பிறகு ஃபைவ் தௌசண்ட் பேக்கேஜ் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதுல வந்து பேக்கேஜஸ் பாத்தீங்கன்னு சொன்னா two thousand, five thousand, ten thousand, twenty five thousand வரைக்கும் இதுல வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா முதலீடு செய்து இன்கம் எடுக்கலாம். இப்ப இதை நான் விளக்கமா சொல்றேன், நிறைய பேர் நினைச்சு கொள்வாங்க இப்ப டூ தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வந்துட்டோம், அப்ப நம்ம மருக மருக காசு போட்டுக்கிட்டு இருக்கணுமோ, ஐயாயிரம் மருக போடணுமோ, பத்தாயிரம் மருக போடணுமோ நீங்க யோசிக்கலாம். அப்படி இல்லை. ஓகேயா? நீங்க இதுல டூ தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க தெரியுமா, அதுல ஒரு ஒன் மந்த்துக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணலாம். டூ தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம சொல்ற இந்த விஷயங்களை சரியான முறையில் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா ஒரு மாசத்துக்கு நீங்க அறுபதாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணலாம். அந்த அறுபதாயிரம் ரூபாயில நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இன்னொரு பேக்கேஜஸ் ஃபைவ் தௌசண்ட்ல ஐயாயிரம் ரூபாய் பேக்கேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ஐயாயிரம் ரூபாவுல நீங்க வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இன்கம் எடுத்துட்டீங்க. ஒரு மாசத்துல ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இன்கம் எடுத்துட்டீங்க ஐயாயிரம் ரூபாய் பேக்கேஜ் ஸ்டார்ட் பண்ணி. அப்ப என்ன பண்ணலாம், இன்னும் உங்களோட லெவலை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும் தானே, அதுக்கான விஷயங்களை நாங்க வந்து உங்களுக்கு சொல்லி தருவோம். ஸோ அப்படி லெவலை நீங்க இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா அடுத்த பேக்கேஜஸ்க்கு வந்து நீங்க போகலாம். ஓகே தானே? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க டூ தௌசண்ட் மட்டும் போட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னா வர்ற அமௌண்ட்டை நீங்க வச்சுக்கொண்டு பேலன்ஸ், அதாவது இதுல வர்ற அமௌண்ட்டை வச்சு நீங்க அடுத்தடுத்த விஷயங்களை வந்து செஞ்சு கொண்டு போகலாம். ஓகேயா? அடுத்த விஷயம், இந்த மூணு விஷயத்தை மட்டும் தான் நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணிருக்கு. இன்னும் கொஞ்சத்துல இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல இந்த மீட்டிங் முடிய போகுது. இந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு ஒரு ட்ரீமா இருக்கும். என்னன்னு கேட்டா, இப்ப நார்மலா இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லா ஹவுஸ் ஒய்ஃப் ஆட்கள், நம்ம மெயினா நார்மலா இருக்கிறவங்களை பத்தி பேசுவோமே, ஹவுஸ் ஒய்ஃப் ஆட்களும் யோசிக்கிற ஒரு விஷயம், எப்படி சரி ஒரு ஆன்லைன் ஏர்னிங் ஒன்று நம்ம செய்வோமே அப்படின்ற மாதிரி. எடுத்த ஒட்டியே இப்ப இருக்கிறது வந்து ரொம்ப டெக் ரொம்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு டெக்னாலஜியா அப்படின்ற ஒரு விஷயம். அது உண்மையான விஷயம். என்னன்னு சொன்னா, இப்ப நம்மளோட லைஃப்ல நம்ம மார்னிங் எந்திரிக்கிறது தொடக்கம் தொடக்கம் ஈவினிங் தூங்குறது நித்திர கொள்றது வரைக்கும் டெக்னாலஜிக்கலான லைஃப்ல தான் நம்ம வந்து இருந்து கொண்டு இருக்கிறோம். ஸோ அதன்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னா எல்லாத்துக்குமே அந்த டெக்னாலஜிக்கல் வைஸ் நம்மளை வந்து நம்ம மாத்தி கொள்றதுக்காக நமக்கு தேவைப்படுற மிக முக்கியமான நிறைய விஷயங்கள் இருக்கும். நார்மலா இப்ப இருக்கிற எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் கண்டிப்பா ஒரு லேப்டாப் ஒன்று தேவையா இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஆட்களுக்கு லேப்டாப் தேவை, அந்த மாதிரி ஃபோன்ஸ் விஷயம் தேவை, அந்த மாதிரி இப்போ வீட்டில் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்ட்டு கேட்டா, நீங்க இந்த கம்பெனில ஜாயின் ஆகும் பொழுது நாம தார ஒரு சர்வீஸ் தான். இப்போ ஒண்ணு எஜுகேஷன் நாங்க தாரோம், அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இதுல எப்படி ஏர்னிங் எடுக்கிறது அந்த மாதிரி சில விஷயங்கள் நாம வந்து சொல்லி தரோம். அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப அவங்க இன்னைக்கு உள்ள ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஐபோன் இல்ல லேப்டாப் கொண்டு வாங்கணும்னு வச்சுக்கொள்ளுங்க, ஒரு அத்தியாவசியமான பொருள் லேப்டாப் கொண்டு வாங்கணும்னு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஆசை என்னன்னு கேட்டா அந்த லேப்டாப் வந்து வச்சுக்கொள்ளுங்க, அதுக்கான காசு வந்து உங்ககிட்ட இல்லை. இப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, நம்மளோட கம்பெனில ஜாயின் ஆகுறீங்க, டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு ஜாயின் ஆகுறீங்க. ஓகேயா? இப்ப நம்ம வந்து டிரெக்டா கம்பெனி, அதாவது இப்ப நம்ம வந்து டீலர் கிட்டயோ அல்லது மெயின் ஹோல்சேலர் கிட்டயோ வாங்காம அந்த லேப்டாப் கம்பெனி கிட்டயே இருந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டா, அந்த லேப்டாப் வந்து உங்களுக்கு வாங்கி தருவோம். இப்ப அந்த லேப்டாப் சொல்றாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேயா? இந்த ஐம்பதாயிரம் ரூபாவை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, நீங்க நம்மளோட டூ தௌசண்ட் ருபீஸ்ல ஜாயின் ஆகிட்டீங்க தானே, அது நீங்க இதுல இன்கம் எடுப்பீங்க தானே. இதுல நாம சொல்ற ஒர்க்கை பண்ணி நீங்க என்ன பண்ணுவீங்க, இன்கம் எடுப்பீங்க. இந்த இன்கம் இந்த இன்கம் நீங்க அப்படியே ஃபுல்லா நம்மளோட கம்பெனிலேயே வச்சுட்டு, நம்மளோட கம்பெனிலேயே இது பண்ணிட்டு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வர்றது வரைக்கும் நீங்க வந்து இன்கம் எடுக்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு டூ தௌசண்ட் ருபீஸ்ல வந்த ஒருத்தவங்க நம்ம சொல்ற ஒரு விஷயத்த சரியான முறையில செஞ்சீங்கன்னா ஒன் மந்த்துக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் ஈஸியான முறையில ஏர்னிங் இருக்கலாம். அப்ப நீங்க அந்த ஏர்னிங் எடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த லேப்டாப் வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். விளங்கிச்சு? அதுக்கான அக்ரிமெண்ட்ல இருந்து ஃபுல்லா நிறைய விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வந்து நாம செஞ்சு தருவோம். ஓகேயா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த மீட்டிங் வந்து இன்னொரு டென் மினிட்ஸ்ல எண்ட் ஆகிரும். ஓகேயா? இது இல்லாம நிறைய விஷயங்கள் நம்ம உங்களுக்கு தரத்துக்கு ரெடியா இருக்கிறோம். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டா, மீட்டிங் முடிஞ்சாலும் முடிஞ்சிட்டோ என்று சொன்னாலும் நீங்க எகைன் அதே லிங்கை கிளிக் பண்ணி வாங்க. உங்களுக்கு இதுல நிறைய சில சில விஷயங்கள் தரதுக்கு நாம தந்திருக்கிறோம். ஓகே, இன்னும் பத்து நிமிஷத்துல இந்த மீட்டிங் வந்து எண்ட் ஆகும். ஸோ அந்த விஷயங்களை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அதான் நான் சொல்ற ஒரு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்னு சொன்னா அந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு த்ரீ லேக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ நீங்க என்ன பண்றீங்க, நம்மளோட கம்பெனில த்ரீ லேக்கு போட்டு மூணு லட்சம் காசு கட்டி ஜாயின் ஆகுறீங்களா?
இல்ல, வெறும் ரெண்டாயிரம் ரூபாயில ஜாயின் ஆகுறீங்க. ஜாயின் ஆகி சொல்றீங்க, சார் நமக்கு வந்து அந்த ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்கணும், அதனால தான் எனக்கு ரொம்ப ட்ரீமான ஒரு விஷயம் சார் அது, அந்த ஃப்ரிட்ஜு எங்களுக்கு வாங்கித்தாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்போ ஓகே, உங்களுக்கு அன்னைக்கே நம்ம எக்ரிமெண்ட் அடிப்போம். ஓகே, இவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரிட்ஜ் இந்த அமௌண்ட்ல இவங்க வாங்க போறாங்க, நம்மட கம்பெனில ஜாயின் ஆகி இருக்கிறாங்க, ஜாயின் ஆகி இவங்க ஒவ்வொரு மாதமும் இந்த இன்கம் எடுப்பாங்க, இந்த இன்கம்ல மாசம் மாசம் இந்த அமௌண்ட் வந்து நம்ம அப்படியே வச்சிருப்போம், அந்த அக்கௌண்ட்ல வச்சிருப்போம். ஸோ அந்த த்ரீ லேக் ஓகே ஆகணும், ஒரு த்ரீ மந்த்தோ டூ மந்த்லயோ நீங்க அந்த த்ரீ லேக் வந்து நம்மளோட கம்பெனில வந்து ஏர்னிங் எடுத்துடுவீங்க தானே. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஃப்ரிட்ஜை வந்து உங்களுக்கு தருவோம். ஸோ நல்ல விஷயமா இல்லையா? ஏன்னு நிறைய பேர் இதுக்கான ரீசன் நம்ம எதனால இந்த விஷயத்த பண்றோம்னு கேட்டா, இப்ப நீங்க சிங்கருக்கு போறீங்க, சிங்கருக்கு போயிட்டு நீங்க இன்ஸ்டால்மெண்ட்ல என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா, இந்த ஃப்ரிட்ஜை வந்து நீங்க வாங்குறீங்க. வாங்கிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னா நீங்க மாசம் மாசம் எட்டாயிரமோ ஏழாயிரமோ கட்டுறீங்கன்னு வைங்களே, அதுலயும் ஒரு அமௌண்ட் வந்து நீங்க வட்டி தான் கட்டுறீங்க. கம்பெனிக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டா வட்டி தான் கட்டுறீங்க. அப்ப நாங்க உங்களுக்கு என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, அப்படி செய்யாம வட்டிக்கு நீங்க போக வேணாம், ஒரு ஹராமான விஷயத்தையும் நீங்க பண்ணவே வேணாம். சோ நாங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, நாம தாரதுக்கு ரெடியா இருக்கிறோம். இப்ப மூவாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு போனை நீங்க எடுக்கிறீங்க, சாரி முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு போனை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க முப்பதாயிரம் ரூபாயில நம்மளோட ஜாயின் ஆகுறீங்களா? இல்ல, நீங்க ரெண்டாயிரம் ரூபாயில தான் ஜாயின் ஆகுறீங்க. ஜாயின் ஆகி நாங்க சொல்ற மாதிரி நீங்க வேலை செஞ்சு ஒரு மாசத்துல இந்த முப்பதாயிரம் ரூபாய் எடுத்து ஒட்டி அந்த போனை வந்து நாங்க உங்களோட கையில தாரோம். அப்படிதான் விஷயம். அப்ப அந்த போனை வாங்கிட்டு நீங்க பிசினஸ் விட்டு போக போறீங்களா? இல்லையே. லைஃப் டைம் நம்ம அவங்க வந்து உங்களை கைட் பண்ணி என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கான சப்போர்ட் வந்து நாங்க தந்து கொண்டே இருப்போம். ஸோ இதுதான் நம்மளோட வந்து பிசினஸ் பிளானிங். ஓகேயா? ஸோ இந்த விஷயங்கள் தான் நீங்க போடுற இந்த டூ தௌசண்ட் ருபீஸ்ல நடக்குது. ஓகேயா? நீங்க காசு போடுவீங்க தானே, ரெண்டாயிரம் ரூபா போட்டு தானே ஜாயின் ஆகுறீங்க. ரெண்டாயிரம் ரூபா போட்டு நீங்க ஜாயின் ஆகும் பொழுது இந்தந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து நம்ம கம்பெனியால செஞ்சு தருகின்றோம். ஓகேயா? அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த கம்பெனில நீங்க இப்ப எல்லாருமே என்ன பெஸ்டா ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ரெண்டாயிரம் ரூபா தானே நம்ம நல்லா ஏர்னிங் எடுப்போம் அப்படின்ட்டு குயிக்கா ஜாயின் ஆகுவாங்க. ஜாயின் ஆகி கொஞ்ச காலத்திலேயே ஐயோ ரெண்டாயிரம் ரூபா தானே அது போனா போயிட்டு போகுது, இதுல நம்ம ஜூம் மீட்டிங்க்கு போகணுமா, வாட்ஸ்அப் மெசேஜ் பார்க்கணுமா, இந்த பிசினஸ் நம்ம பண்ணணுமா அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா போயிருவீங்க. போயிட்டு ஒரு பெரிய சீப்பான சாரி ஸ்கேமான ஒரு விஷயத்துல மாட்டுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ அப்படி நம்மட கம்பெனில வந்த ஆட்களை நாங்க விட்டுறக்கூடாது. அவங்கள இன்னும் நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, உங்களை நம்ம வந்து இன்னும் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்றதுக்காக நாங்க ரெண்டு விஷயத்த சரியான முறையில கையாண்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது லெவல் அப் பூஸ்ட் ப்ரொமோஷன், அது மட்டும் இல்லாம த ட்ரெஷர் ஹண்ட் அப்படின்ற ரெண்டு ப்ரொமோஷன் விஷயங்களை வந்து நாம கொண்டு வந்திருக்கிறோம். இதுல இருக்கிற ஒவ்வொரு லெவலையும் நீங்க வந்து முடிக்கும் பொழுது, இதுல நாங்க நிறைய லெவலை வந்து வச்சுக்கிறோம். இந்த ஒவ்வொரு லெவலையும் நீங்க வந்து முடிக்கும் பொழுது உங்களுக்கான கேஷ் பிரைஸ், அது மட்டும் இல்லாம ரொம்ப ரிச்சான ஒரு ஃப்ளவர் பொக்கே நீங்க எடுத்துக்கொள்றதுக்கான நிறைய சான்சஸ் வந்து நாங்க வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறோம்.
ஓகேயா? ஸோ இந்த விஷயங்களை வந்து நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி த ட்ரெஷர் ஹண்ட் அப்படின்ற ஒரு புதையல் வேட்டை, தமிழ்ல சரியான முறையில் சொல்லணும்னு சொன்னா புதையல் வேட்டை அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதை நீங்க சரியான முறையில் செய்து செய்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஓகேயா? ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய நிறைய எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்கள், நிறைய பேமெண்ட் விஷயங்கள் உங்களுக்கு தரத்துக்கு. அதாவது இது எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த விஷயத்தை நாங்கள் எப்படி தருவோம் உங்களுக்கு அப்படின்னு கேட்டா, கம்பெனியில வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய லாபம் வந்து நமக்கு வருது. இப்ப நம்மளோட கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி இப்ப த்ரீ மந்த் அப் ஆகி கொண்டு போகுது. கம்பெனிக்கு பெரிய லாபம் கொண்டு வருது தானே. நம்மட கம்பெனி வேற வெளிநாட்டு கம்பெனிகளோடயோ அல்லது ஸ்ரீலங்கால இருக்கிற வேற எந்த கம்பெனிகளோடயோ பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. ஓகேயா? அது ஏன்னு கேட்டா நமக்கு வார இந்த இன்கம், நமக்கு வார இந்த லாபத்தை, நம்ம இந்த லாபத்துக்கு காரணமா இருக்கிற நம்மட கம்பெனியோட வெற்றிக்கு, நிறுவனத்தினுடைய வெற்றிக்கு காரணமா இருக்கிற பங்காளர்களாகிய உங்களுக்கு நாங்க வந்து பகிர்ந்தளிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணப்பட்ட இந்த விஷயம் தான் லெவல் அப் பூஸ்ட் ப்ரொமோஷனும் த ட்ரெஷரண்ட் அப்படின்ற விஷயம். ஓகேயா? ஸோ இதெல்லாம் என்ன லெவல் அப் பூஸ்ட்னா என்ன, ட்ரெஷரண்ட்னா என்ன அப்படின்னு நீங்க பார்க்கணும்னு சொன்னா, நீங்க வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அதுல நீங்க நம்மளோட மெயின் குரூப்ல இருக்கு, அதுல நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா தெரியும். அதாவது அப்கமிங் கம்மிங் டேஸ்ல நம்ம செய்யற ஜூமுக்கு வரும்பொழுது உங்களுக்கான அந்த விஷயங்களை வந்து நீங்க பார்த்து கொள்ளுவீங்க. ஓகேயா? ஸோ அடுத்த விஷயம், இப்ப நீங்க யோசிக்கலாம், இதெல்லாம் உண்மைக்குமே நடக்கிற மாதிரியா இருக்குது, இது உண்மைக்குமே பொசிபிள் ஆகுமா, இதெல்லாம் நடக்கு உண்மைக்குமே இப்படி ஏர்னிங் எடுத்தவங்க இருக்கிறாங்களா, உம் சரி பரவாயில்ல, அவங்களோட டீம்ல உள்ளவங்க யார் சரி ஏர்னிங் எடுத்திருப்பாங்க, மற்றபடி நம்மள மாதிரி ஜாயின் ஆகின ஆட்கள் யார் சரி ஏர்னிங் எடுத்திருப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் நீங்க யோசிப்பீங்க தானே. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, இப்படி ஏர்னிங் எடுத்த ப்ரூஃபை நாம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு இப்ப என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டா, இப்ப இந்த ஜூம் வந்து எண்ட் ஆகும். ஓகேயா? ஸோ இப்ப இந்த ஜூம் வந்து எண்ட் ஆகும். நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, உடனடியா குயிக்கா இதே லிங்க்ல நீங்க ஜாயின் ஆகி நீங்க அகைன் வாங்க. அகைன் வரும்பொழுது உங்களுக்கான இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கான நிறைய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நீங்க விஷயங்களை வந்து எனக்கு நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அதனால இன்னும் உங்களோட லைஃப்ல நீங்க அச்சீவ்மெண்ட் பண்ணி கொள்றதுக்காக ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க வெயிட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஜூமை வந்து நான் கட் பண்றேன். அகைன் நீங்க குயிக்கா ஓடி வாங்க. ஓகே, thank you. Again நீங்க இதே லிங்க்ல நீங்க ஜாயின் ஆகி வருவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.